இன்பத்தை வேண்டாம்னு சொல்லணும், துன்பத்தையும் வேண்டாம்னு சொல்லணும். என்ன சார் துன்பத்தை வேண்டாங்கிறீங்க, சரி இன்பத்தை வேண்டாம் ஏன் சார் வேண்டாங்கிறீங்க? துன்பமாவது பரவாயில்ல, இன்பம் வந்து பயங்கர துன்பமாக மாறிடும். வாழ்க்கை இயல்புங்க அது. நம்ம இன்பம் நினச்சி செய்கிற எல்லாமே எல்லாமே துன்பமாக ஒரு நாளைக்கு மாறும். அது எவ்வளோ தூரத்துக்கு இன்பத்தை நம்ம சிப் பண்ணுறோமோ, சாப்பிட்றோமோ, டேஸ்ட் பண்ணுறோமோ, அவ்வளோ தூரத்துக்கு அது பிட்டராக கசப்பாக பயங்கரமான விளைவுகள் ஒன்று தான் ஆயிடும். சரி, இப்போ என்ன செய்யுது? இந்த தீய விஷயங்களை, இந்த ஐம்புலன் இன்பங்கள் இருக்குல்ல, ஐம்புலன்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, மெய், இதெல்லாம் என்ன ஒன்றுனா அஞ்சும் அதனுடைய பா டேஸ்ட்டுக்கு இழுக்கும். தீய எண்ணங்களை அந்த அஞ்சு விஷயம் டேஸ்ட்டுக்கு இழுக்கும், அஞ்சு இழுக்கும். இது எப்படி நான் உதாரணம் சொல்கிறேன். இப்போது ஒரு தெருவில் நாய்கள், தெரு நாய்கள் அஞ்சு நாய்கள் இருக்குது. அஞ்சு நாய்கள் இருக்குது, வெறி நாய்கள். நம்ம தப்பி தவறி அந்த பக்கம் போயிட்டோம்னா அஞ்சு வந்து பாயும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கப்பை சதையை கப்பி இழுக்கும். ஓநாய் வச்சுக்கோங்க, காட்டில் ஒரு நாய் இழுத்து போட்டு போகிறோம், அதை மற்ற மிச்சம் இருக்கிற மற்ற நாய் இன்னொரு ஓநாய் இழுக்கும், அது போட்டு தின்னு போட்டு போட்டப்போ இன்னொரு ஓநாய் இழுக்கும். இப்படி அஞ்சு நாய் அஞ்சு இழுக்கும். உடம்பு வந்து தீய எண்ணங்கள், தீய ஆசைகள் இழுக்கிறது இப்படி தாங்க. ஆமாம், நீங்கள் உங்களுக்கு அதெல்லாம் புரியாது. நீங்கள் இப்போ அது அது புரிய வைக்கவும் முடியாது, அனுபவம். இப்படி ஐம்புல இன்பங்களும் நம் தீமைகளை நம்ம மக்கள் அந்த அதனுடைய டேஸ்ட்டுக்கு பிடிச்சி இழுக்கும். அப்போ என்ன செய்யறது? என்ன செய்யலாம் சொல்லுங்கள்? எங்கே விஷயம் ஆரம்பிக்குது? இப்போ ஒருத்தர் போய் சொல்கிறோம் டாக்டர், சார் தெருநாய் அஞ்சு நாய் கிடச்சிது சார். அப்படியா? ஏய்க்கு அவ்வளோ நாய் கிடச்சிது, எப்படி போனீங்க, எங்கே போனீங்க, எத்தனை மணிக்கு போனீங்க? டாக்டர் கேட்குற முதல் கேள்வி, எப்போ போனீங்க, எங்கே இருக்குது, எத்தனை மணிக்கு போனீங்கன்னு. சார் ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு போனேன் சார், ஒரு மணிக்கு. எதுக்கு அங்கே போனீங்க? தூக்கம் வரலேன்னு சொல்லி வாக்கிங் போனேன் சார், பாஞ்சிருச்சு சார். பண்ணேன். அப்போ வாக்கிங்கிற விஷயம் வேண்டாம், நீங்கள் சந்தோஷங்கிறதுக்காக தேடி போக வேண்டாம், வேண்டாம். நல்லதுக்கும் போவேனா கெட்டதுக்கும் போவேனா. பேசாம வீட்டில் இருந்த நாயை கிடச்சிருக்குமா? அதனால் அப்போ சார் எனக்கு இன்பம் வேணுமே, என்ன பண்ணுறது? இறைவன் கொடுப்பார் யார்? Door step delivery. உங்களுக்கு காலையில் கொரியரில் வந்துடும், உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்துடும், நீங்கள் வாங்கிக்கலாம். இறைவன் உங்களுக்கு வேண்டாம், இன்பமே வேண்டான்னு உங்களை சாமியாராக்க விரும்பல, உங்களுக்கு இன்பத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறான். நீங்கள் அவர் காத்துருங்க, வந்து கொடுப்பான். உங்களுக்கு கடவுள் வந்து கொடுப்பார். நீ பேசாமல் நீ வெளியே வாலாட்டிட்டு தெருவில் போய் அது இதுன்னு நான் கலைஞ்சிங்கன்னா கேரண்டி இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே நீங்கள் இறைவனுக்கு உண்மையாக இருந்து ஆசைகளே வேண்டாம்னு இருந்தால் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும், தேவையற்றதெல்லாம் போகும். இதான் உண்மை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.